எதை எடுத்தாலும் வெறும் முந்நூற்றி அறுபது ரூபா மட்டும்தாங்க. இப்போ பார்க்குற நீங்கள் சாரீ கலெக்ஷன்ஸ்ல எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஜஸ்ட் உங்களுக்கு வந்து த்ரீ சிக்ஸ்டி ருபீஸ் மட்டும்தான். எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. ஸோ இந்த டிசைன்லாம் வந்து பாருங்களேன், எவ்வளோ சூப்பரான டிசைன்னு. த்ரீ சிக்ஸ்டி ருபீஸ்க்கு அடி தூள் கலெக்ஷன்ஸ் நம்ம பார்க்க போறோம். வாரணாசி காட்டன் சாரீஸ் பார்க்க போறோம். சூப்பரான கலெக்ஷன்ஸ்ங்க அது. இன்னைக்கு நம்ம வந்து பாத்தீங்கன்னா Zam zam fazil ahamed டெக்ஸ்டைல்ல அவங்களோட யூனிட்ல தான் இருக்கும். நம்மளோட Zam zam fazil ahamed textile எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா மதுரையில வந்து உங்களுக்கு ஜிஹெச் இருக்கும். அதுல இருந்து கொஞ்சம் தூரம் வந்து வரும்போது மெடிக்கல் காலேஜுக்கு அப்படியே ஆப்போசிட்ல ஷெனாய் நகர்ல கக்கன் ஸ்ட்ரீட்ல இளங்கோ ஸ்கூலுக்கு பேக் சைட்ல தான் நம்மளோட Zam zam fazil ahamed textile இருக்கு. ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட யூனிட்ல இருக்கும். எந்த அளவு வந்து சாரீ கலெக்ஷன்ஸ் இருக்கு அப்படின்னு பாருங்க. ஸோ நம்ம வந்து நிறைய வீடியோல பிளவுசஸ் கலெக்ஷன்ஸ்லாம் காமிச்சிருக்கோம். இந்த மாதிரி பிளவுசஸ் கலெக்ஷன்ஸ் நிறையவே இருக்கு. அண்ட் பட்டு சாரீ கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்திருக்கோம். ஜஸ்ட் த்ரீ எயிட்டி ருபீஸ் தான் இந்த மாதிரியான சாரீ கலெக்ஷன்ஸ்லாம். அண்ட் இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இதோ டிஸ்பிளே பண்ணி வச்சிருக்காங்க பாருங்க. எந்த சாரீ எடுத்தாலும் வாரணாசி காட்டன் சாரீ வந்து பாத்தீங்கன்னா எந்த சாரீ எடுத்தாலும் வெறும் முன்னூத்தி அறுபது ரூபாய்க்கு மட்டும்தான் இந்த சாரீ கலெக்ஷன்ஸ் ஃபுல்லாமே கொடுக்க போறாங்க. அண்ட் சிங்கிள் பீஸோட பிரைஸ் தான் சொல்லிட்டு இருக்கேன், ஃபுல் சாரியோட பிரைஸ் தான் சொல்லிட்டு இருக்கேன். ஆன்லைன் ஃபெசிலிட்டியுமே இருக்கு, வீடியோ கால் ஆப்ஷன்ஸ் மூலியமா வாங்கிக்கலாம். இப்போ வீடியோக்குள்ள போயிட்டு டிஸ்பிளே பண்ணிருக்க சாரீஸ் எல்லாமே ஓப்பன் பண்ணி பார்த்துடலாமா? வாரணாசி காட்டன் சாரியில ஃபர்ஸ்ட் நீங்க பாக்குறது அழகான ஒரு ஸ்கை ப்ளூ கலர் சாரீ தான் பார்த்துட்டு இருக்கீங்க. எந்த சாரீ எடுத்தாலுமே முன்னூத்தி அறுபது ரூபா தான். வித் பிளவுஸோட ஃபுல் சாரீ தான் நீங்க இப்ப பார்த்துட்டு இருக்கீங்க. அண்ட் ரொம்ப ரொம்ப அழகான ஒரு சாரீ கலெக்ஷன்ஸ் எல்லாமே தொடர்ந்து நம்மளோட Zam zam fazil ahamed டெக்ஸ்டைல்ல இருந்து வந்துட்டே இருக்கு. அண்ட் இப்போ பார்க்கறது வந்து பாத்தீங்கன்னா அழகான ஒரு பிங்க் கலர்ல வித் முந்தானையோட, இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா முந்தானையில இருக்கக்கூடிய டிசைன். இது எதுவுமே வந்து பிரிண்டட் கிடையாது, எல்லாமே வீவிங் தான். ஓவராலா இதோட லுக் பாருங்களேன், ரொம்ப அழகா இருக்கு. இதோட ஃபிளாரல் டிசைன் போட்டு மேல் பார்டர் மேல பார்டரும் கீழே பார்டரும் சரி மேல பார்டரும் சரி ரொம்ப அழகான ஒரு டிசைன்ல வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த சாரில பிளஸ்ஸே இதோட பிளவுஸ் தான். அண்ட் இந்த கலர் வந்து பாத்துங்க டோட்டலி டிஃப்ரெண்ட் கலர், ரொம்ப ஒரு அழகான ஒரு கலர், ஒரு காப்பர் கலர்னு சொல்லலாம்ல. ஸோ அதுல வந்து ஒரு டார்க் ஷேட் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப நல்லா இருக்கு. இதுல வந்து அந்த சில்வர் த்ரெடட் ஒர்க் வச்சு வர்றது தான் இந்த சாரில இந்த சாரியோட ஹைலைட் அப்படின்னு சொல்லலாம். இந்த லைன்ஸ் வந்து டக்கின் பண்ற இடம் அது வந்து பாத்தீங்கன்னா பிளவுஸ். அண்ட் அடுத்து காமிக்க போற இந்த கிரீன் கலர், அதாவது நல்ல ஒரு அழகான ஒரு பாட்டில் கிரீன் கலர்ல இந்த கோல்டன் அண்ட் வந்து சில்வர் த்ரெடட் ஒர்க் வர்றது வச்சு வர்றது இந்த சாரிக்கு அடிபொலியா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். வாவ், செம்மையா இருக்குங்க. நிறைய பேர் கேட்பீங்க ஃபிளீட் வைக்க வருமா அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. வெயிட்லெஸ் சாரி, ஃபிளீட்டுக்கு ரொம்ப அழகா வரும். இவங்க ஓப்பன் பண்ணும்போதே தெரியும் இந்த சாரியோட பிளவுஸ் பாத்தீங்கன்னா எவ்வளவு அழகா இருக்குன்னு. அடுத்த அழகான ஒரு கோல்டன் கலர் சாரி தான் நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. ஸோ இதுல உள்ள டிசைன் வந்து பாருங்களேன், சூப்பரான டிசைன்ல இருக்கு. வெறும் முன்னூத்தி அறுபது ரூபாய்க்கு எந்த சாரீ எடுத்தாலும் வாரணாசி காட்டன்ல எந்த சாரீ எடுத்தாலும் ஜஸ்ட் த்ரீ சிக்ஸ்டி ருபீஸ்க்கு ரொம்ப சூப்பரான சாரீ. இந்த லைன்ஸ் வந்து டக்கின் பண்ற இடத்துல வந்துருங்க. அது வந்து பிளவுஸ் உங்களுக்கு நல்லா இருக்குல்ல. ஸ்லீவ்க்கு வந்து பாத்தீங்கன்னா பார்டர் கூட கொடுத்துருக்காங்க. அடுத்து இந்த கலர் வந்து பாத்தீங்கன்னா பிடிக்காதவங்க யாரும் இருக்க முடியாது. மோஸ்ட் ஆஃப்லி நிறைய பேருக்கு இந்த ஒரு பிங்க் ஷேட் வந்து ரொம்ப பிடிக்கும். இது கட்டினா வந்து நல்லா இருக்கும். எல்லா நேரத்துல உள்ளவங்களுக்கும் இந்த சாரீ வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ சூப்பரா இருக்கும். இல்ல வந்து இதுல இருக்குல்ல இந்த கோல்டன் அண்ட் ஒயிட் த்ரெடட், இது எதுவுமே வந்து பிரிண்டட் கிடையாது, எல்லாமே வீவிங் மட்டும்தான். நீங்க பாக்குற இந்த சாரீ கலெக்ஷன்ஸ்ல எந்த சாரீ எடுத்தாலுமே வீவிங் கலெக்ஷன்ஸ் மட்டும்தாங்க, எதுவுமே பிரிண்டட் கிடையவே கிடையாது.
இங்க பாத்தீங்களா, இந்த கலருமே ரொம்ப அழகா இருக்கு. இதுல உள்ள டிசைன்ஸ் பாருங்க, முந்தானையும் ரொம்ப அழகா இருக்கு. ஹோல் பாடி ஃபுல்லாமே இந்த டிசைன். ஒரு சில சாரீஸ்ல பாதிலேயே டிசைன்ஸ் நின்றும். ஆனா இப்போ நம்ம பாக்குற இந்த வாரணாசி காட்டன் சாரீஸ்ல அப்படி கிடையவே கிடையாதுங்க. சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து டிசைன் இருக்கு. ஒரு எக்ஸாம்பிளுக்கு இந்த சாரியை நீங்க பாருங்களேன். இது வந்து ஒரு மாதிரி கலம்கரி பேட்டர்ன்ல இந்த சாரீ வந்து கொடுத்துருக்காங்க. இந்த சாரியோட முந்தானை தான் ஃபர்ஸ்ட் நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. அண்ட் ஹோல் சாரீ ஃபுல்லாமே டிசைன் இருக்கும் சொன்னேன்ல, இதுலயே நீங்க வந்து எக்ஸாம்பிளா எடுத்துக்கலாம். ஹோல் சாரீ ஃபுல்லாமே பாருங்க, எவ்வளோ அழகான ஒரு டிசைன். ஸோ கட்டும் போது ரொம்ப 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 சூப்பரா இருக்கும். இந்த சாரிக்கு இந்த பிளவுஸ் வந்து செம்மையா ஆப்ட் ஆகும் ஸ்டிச் பண்ணி போடும்போது. ரொம்ப அழகான ஒரு சாரீ கலெக்ஷன்ஸ் தொடர்ந்து நம்மளோட Zam zam fazil ahamed textile இருந்து பார்த்துட்டு இருக்கீங்க. இப்போ நம்ம வந்து ஒரு கலர் பார்த்தோம்ல, அதுலயே வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு கலர், நல்ல ஒரு அழகான ஒரு பாட்டில் கிரீன். பாட்டில் கிரீன்லயும் சரி, இதுக்கு முன்னாடி பார்த்தா அந்த நேவி ப்ளூலயும் சரி, அந்த ஒயிட் சில்வர் த்ரெடட் ஒர்க் வருது வச்சு வருதுல்ல, ஸோ அது வந்து நல்லா என்ஹான்ஸ் பண்ணி காமிக்குது இந்த சாரீ கலெக்ஷன்ஸ் ஃபுல்லாமே. அண்ட் இந்த இந்த பிளவுஸுக்கு இந்த சாரீ வந்து செம்மையா ஆப்ட் ஆகும். Because நமக்கு சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் நமக்கு வந்து டிசைன் இருக்கிறனால பிளவுசஸ் வந்து சிம்பிளா இருந்தாதான் அந்த சாரியோட லுக் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். அண்ட் இப்போ இது வரைக்கும் நம்ம இந்த கலர் நம்ம வந்து பார்த்ததே கிடையாது நம்மளோட Zam zam fazil ahamed டெக்ஸ்டைல்ல. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி ஒரு சில்வர்லயே ஒரு மாதிரி டார்க் சில்வர்ல அதுல வந்து silver and golden zari work வச்சு வர்றது நல்லா இருக்கு. முன்னூத்தி அறுபது ரூபா எந்த சாரீ எடுத்தாலுமே முன்னூத்தி அறுபது ரூபாய்க்கு மட்டும்தான் நம்மளோட Zam zam fazil ahamed டெக்ஸ்டைல்ல இருந்து கொடுத்துட்டு இருக்காங்க. அண்ட் இங்க பாருங்க முந்தான டிசைன். இதுக்கு முன்னாடி நம்ம வந்து சேம் டிசைன் பார்த்தோம். அதுலயே வந்து இது ஒரு கலர், ரொம்ப அழகான ஒரு கலர்ல இது. இந்த கலர் வந்து நான் மோஸ்ட் ஆஃப்லி நிறைய பேருக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்குது. ரொம்ப ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கக்கூடிய கலரும் கூட. ஜஸ்ட் த்ரீ சிக்ஸ்டி ருபீஸ்க்கு வாரணாசி காட்டன் சாரீஸ் பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த வீடியோ ஃபுல்லாமே நம்ம வந்து வாரணாசி காட்டன் சாரீ கலெக்ஷன்ஸ் தாங்க பார்த்துட்டு இருக்கோம். ரொம்ப டிஃப்ரெண்டான டிசைன்ஸ் அண்ட் வந்து டிஃப்ரெண்டான ஒரு ஒரு கலர் கலர்ஸ்ல இருக்கக்கூடிய ரொம்ப அழகான ஒரு சாரீ கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்துட்டு இருக்கோம். இதுல பாத்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு வந்து silver threaded work and golden zari ஒர்க்லாம் பண்ணி ரொம்ப அடி டக்கரா இருக்கு. அடிபோலியான கலெக்ஷன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரியான ஒரு கலெக்ஷன்ஸ் அது. வாவ், இந்த கலர் பாருங்களேன், த்ரீ சிக்ஸ்டி ருபீஸ்க்கு வாரணாட்டி வாரணாசி காட்டன் சாரீஸ்ல ஜஸ்ட் த்ரீ சிக்ஸ்டி ருபீஸ்க்கு அவ்வளோ அழகா இருக்குங்க இது. இங்க பாருங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து சில்வர் அண்ட் கோல்டன் ஜரி. இது எதுவுமே பிரிண்டட் கிடையாதுங்க, எல்லாமே ஜரி வீவிங் தான். வீவிங் சாரீஸ் தான். தொடர்ந்து நீங்க நம்ம Zam zam fazil ahamed டெக்ஸ்டைல்ல இருந்து பார்த்துட்டே இருக்கீங்க. அப்பப்பா எவ்வளோ டிசைன்ஸ், எவ்வளோ கலர்ஸ் பாருங்க. ஒவ்வொரு டிசைன்ஸ்ல இருந்தும் மேக்ஸிமம் வந்து உங்களுக்கு வந்து ஃபோர் டு ஃபைவ் கலர்ஸ் வரைக்குமே இருக்கு. அண்ட் இந்த கலர் வந்து பாருங்க, ஒரு மாதிரி வந்து ஒரு மெஹந்தி கிரீன்ல அதுல அந்த த்ரெடோட் ஒர்க் வர்றது ரொம்ப ரொம்ப அடிபோடியான கலெக்ஷன்ஸா இருக்கு. எல்லா பிளவுசஸ்லயுமே நமக்கு வந்து ஸ்லீவ்க்கு வந்து அந்த பார்டர் ஆப்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த கலர் வந்து பாருங்க, அழகான ஒரு கிரீன் கலருங்க இது. நல்ல ஒரு இங்கிலீஷ் கலர் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இங்கிலீஷ் கிரீன் கலர் ரொம்ப அழகா இருக்கு. ரொம்ப லைட் கலர், அதுல வந்து அந்த ஒயிட் த்ரெடட் இருக்கும். ஸோ அந்த நடுவுல வந்து பாத்தீங்கன்னா கோல்டன் கலர்ல அந்த த்ரெடட் ஒர்க் வச்சு வருது. மறந்துடாதீங்க, ஃபுல் சாரியோட ப்ரைஸ் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். சிங்கிள் பீஸோட ப்ரைஸ் வந்து ஜஸ்ட் த்ரீ சிக்ஸ்டி ருபீஸ்க்கு மட்டும்தான் நம்மளோட Zam zam fazil ahamed டெக்ஸ்டைல் இருந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ நீங்க பாக்குறது அழகான ஒரு ஆஷ் கலர் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. ஓவராலா இந்த டிசைன் பாருங்களேன்ப்பா, எவ்வளோ அழகா இருக்குன்னு.
ரொம்ப சூப்பராக இருக்குல்ல த்ரீ சிக்ஸ்டி ருபீஸ்க்கு. அண்ட் அடுத்து வந்து நமக்கு வந்து ஒரு நேவி ப்ளூ கலர் சாரீ வந்து காமிக்கிறாங்க. அடி போலியான கலெக்ஷன் இது. பர்சனலாக இந்த கலெக்ஷன்ஸ் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இதுலேயே வந்து இன்னொரு கலர் கூட ஓப்பன் பண்ணுவாங்க, கண்டிப்பாக வரும்னு நினைக்கிறேன். அதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். ரொம்ப அழகாக இருக்கும். அண்ட் ஃபேப்ரிக் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டியான ஃபேப்ரிக், லைட் வெயிட், அதாவது என்ன சொல்கிறது, ரொம்ப வெயிட்டான ஒரு சாரீ வந்து இது கிடையவே கிடையாது. எல்லா சாரீஸுமே நமக்கு வந்து லைட் வெயிட் சாரீ தான். ஃப்ளீட் வைக்கிறதுக்கு நல்ல ஈஸியாகவே வரும். இது த்ரீ சிக்ஸ்டி ருபீஸ் தானாம்ப்பா, நம்ப முடியுதா இதோட ப்ரைஸு? வெறும் முந்நூற்றி அறுபது ரூபாய்க்கு செம்மையான கலெக்ஷன்ஸ்ங்க இது. இது எல்லாமே நம்மளோட Zam zam fazil ahamed டெக்ஸ்டைல மட்டும் தான் உங்களால் இந்த ஒரு விலையில வாங்க முடியும். இந்த சாரியோட பிளவுஸ் வந்து பிளைனாக வந்து கொடுத்துருக்காங்க, பட் பார்டரும் வந்துருது. அண்ட் நான் சொன்னேன்ல ஒரு நேவி ப்ளூ கலர், இதுல வந்து ஒரு கலர் வரும் அப்படின்னு. இங்க பாருங்க, சூப்பர் கலரா. வெறும் முந்நூற்றி அறுபது ரூபாய்க்கு வாரணாசி காட்டன் சாரீஸ் நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. ரொம்ப அழகான ஒரு சாரீ கலெக்ஷன்ஸ் இது. அடிபொலியா இருக்குங்க இந்த சாரீ கலெக்ஷன்ஸ் எல்லாமே. ஜஸ்ட் த்ரீ சிக்ஸ்டி ருபீஸ் மட்டும்தான். வாவ். அடுத்து வந்து ஒரு ப்ளூ கலர் எடுக்கிறாங்க பாருங்க. ஏ செம்மையா இருக்குப்பா அது. த்ரீ சிக்ஸ்டி ருபீஸ் தானாப்பா. இங்க பாருங்க இதோட முந்தானை டிசைன் அண்ட் ஹோல் பாடி ஃபுல்லாமே நமக்கு வந்து இந்த மாதிரியான ஒரு அழகான ஒரு பூ டிசைன் வந்துருது. அந்த கொடி பூவையே வந்து அப்படி சர்க்கிளா இருந்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கு. சூப்பரா இருக்கு. கண்டிப்பா ஃப்ளீட் சூப்பரா நிக்க வரும். அந்த ஃப்ளீட் எல்லாமே இங்க பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும் வித் பார்டரோட. அண்ட் அடுத்து அந்த கலர் பாருங்க. ஏய் த்ரீ சிக்ஸ்டி ருபீஸ்க்கு இந்த சாரியுமே சூப்பரா இருக்குப்பா. சூப்பரா இருக்குல்ல கலரு. இந்த கலர்ல உங்களுக்கு வந்து சில்வர் அந்த த்ரெட்டட் ஒர்க் வச்சு வர்றது ரொம்ப அழகா இருக்கு பாருங்க. சூப்பரா இருக்கு. மேல பார்டரும் சரி கீழே பார்டரும் சரி சேம் சைஸ் பார்டர் தான். டக்கின் பண்ற இடத்துல இந்த லைன்ஸும் அண்ட் வந்து பிளவுஸ் வந்து நமக்கு வந்து கொஞ்சம் நெருக்கமான லைன்ஸ்லயும் வித் பார்டரோட கொடுத்துருக்காங்க. எந்த சாரீ எடுத்தாலுமே முன்னூத்தி அறுபது, இதுவுமே முன்னூத்தி அறுபதா? கலர்ஸ் எல்லாமே ரொம்ப அடிபொலியா இருக்கு. இப்ப கண்டிப்பா கன்ஃபியூஸ் ஆவீங்கப்பா, எந்த கலர் எடுக்கிறதுன்றத டெஃபினெட்லி எல்லாருக்குமே ஒரு கன்ஃபியூசன் வந்துரும். அவ்வளோ அழகான ஒரு கலர் லுக்ல இருக்கக்கூடிய சூப்பரான சாரீ கலெக்ஷன்ஸ் எல்லாமே தொடர்ந்து நீங்க Zam zam fazil ahamed டெக்ஸ்டைல்ல இருந்து பார்த்துட்டே இருக்கீங்க. இன்னும் முடியலப்பா, இன்னும் சாரீ கலெக்ஷன்ஸ் இருக்கு, நிறைய சாரீ கலெக்ஷன்ஸ் இருக்கு, நிறைய கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸ் ஆப்ஷன்ஸ்ல நிறையவே கொடுத்துருக்காங்க. அந்த வீடியோல காமிக்கிறது எல்லாமே சாம்பிள் கலெக்ஷன்ஸ் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. நீங்க நேர்ல வந்தாலும் சரி, இல்ல வீடியோ கால் மூலியமாவும் சரி, இல்ல உங்களுக்கு இமேஜஸ் போட்டோஸ் அனுப்ப சொல்லணுமா அந்த மாதிரினாலும் உங்களுக்கு வந்து அனுப்புவாங்க. அதாவது என்னன்னா சிங்கிள் பீஸ் கூட நீங்க வந்து கொரியர் மூலியமா கூட ஆன்லைன்ல கூட நீங்க வாங்கிக்கலாம், டைரக்டா வந்து கூட வாங்கிக்கலாம். இவ்வளோ சாரீஸ் தான் வாங்கணும் அவ்வளோ சாரீஸ் தான் வாங்கணும் அப்படிங்கிற ரெஸ்ட்ரிக்ஷன் கிடையாது. வாவ், இந்த பாட்டில் கிரீன் கலர் சாரீ வந்து உங்களுக்கு வந்து முன்னூத்தி அறுபது ரூபாய்க்கு ரொம்ப சூப்பரான சாரீ கலெக்ஷன்ஸ்ங்க. இது செம்மையா இருக்கு பாருங்க, அடிபொலியான கலெக்ஷன்ஸ். அடுத்து வந்து ஒரு மஸ்டர்ட் கலர் வந்து ஓப்பன் பண்ண போறாங்க. அந்த கலருமே நல்லா இருக்கு. இது வந்து நல்லா இருக்கும், எல்லாருக்குமே வந்து வியர் பண்ணான்னா நல்லா இருக்கும். அந்த அளவு ஒரு சூப்பரான ஒரு சாரீ கலர் இது. இதுல வந்து அந்த ஒயிட் த்ரெட்டுன்னு சொல்ல முடியாதுங்க, சில்வர் கலர் த்ரெடட் வீவிங் அது. அங்கங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கோல்டன் கலர் வீவிங் வந்து பண்ணியிருக்காங்க. ஓவராலா நம்ம காமிச்ச எல்லா சாரீ கலெக்ஷன்ஸுமே சூப்பரான சாரீ கலெக்ஷன்ஸ்ங்க அது. நீங்க பாக்குற எந்த சாரீ கலெக்ஷன்ஸ் எடுத்தாலுமே வாரணாசி காட்டன் சாரீ தான். எந்த சாரீ எடுத்தாலுமே முன்னூத்தி அறுபது ரூபாய் மட்டும்தான். நான் சொன்ன மாதிரி இது வந்து ஒயிட் த்ரெட்டட் டெஃபினெட்லி கிடையாது, உங்களுக்கு வந்து சில்வர் த்ரெட்டட் தான். அதனால தான் உங்களுக்கு வந்து இந்த சாரியோட அழகே வந்து அவ்வளோ அழகா காமிக்குது நமக்கு. இது பார்க்கறதுக்கு மட்டும் அழகா இல்லைங்க, இந்த வாரணாசி காட்டன் சாரியை யார் கட்டுனாலுமே அவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு லுக்கில் இருக்கும். Because ரேட்டும் சரி அந்த ஃபேப்ரிக்கும் சரி அவ்வளோ சூப்பராக இருக்கு. நான் சொன்னேன்ல, ஒயிட் த்ரெட்டாக இருந்தால் இந்த சாரியோட அழகு வந்து இவ்வளோ என்ஹான்ஸாக கண்டிப்பாக வராது. இது வந்து ஒயிட்லேயே வந்து அந்த சில்வர் த்ரெட்னால தான் இந்த சாரியோட லுக் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கு. அண்ட் இந்த நேவி ப்ளூ கலர் சாரியுமே நல்லா இருக்கு. எல்லாத்துலேயுமே பிளவுசஸ்ல வந்து நமக்கு வந்து பார்டர் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் அடுத்து காமிக்கிறது நல்ல அழகான ஒரு மெரூன் ஷேட்ல மெரூன் ஷேட்ல அந்த சில்வர் த்ரெடட் வீவிங்கும் அண்ட் அதில் சென்டர்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கோல்டன் வீவிங் கொடுத்துருக்காங்க பாருங்க. ஸோ இந்த சாரீ கலெக்ஷன்ஸ் ஓவராலாக செம்ம சூப்பராக இருக்குங்க. அது இந்த லைன்ஸ் வந்து டக்கின் பண்ற இடம், அந்த நெருக்கமான இருக்க லைன்ஸ் வந்து பிளவுசஸ் வித் பார்டரோட நமக்கு வந்துருது. அண்ட் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த மஸ்டர்ட் கலரே வந்து நம்ம வந்து ரெண்டு மூணு ஓப்பன் பண்ணோம். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைன். நீங்கள் வீடியோவை நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைன். ரிப்பீட்டட் டிசைன்ஸ் கிடையாது, பட் ரிப்பீட்டட் கலர்ஸ் வந்து இருக்கும். ரிப்பீட்டட் டிசைன்ஸ் வந்து இருக்கவே இருக்காது. எந்த சாரீ எடுத்தாலுமே முந்நூற்றி அறுபது ரூபாய்க்கு ரொம்ப சூப்பரான சாரீ. அடுத்த அண்ணா நமக்காக ஓப்பன் பண்ணக்கூடிய இந்த சாரீ வந்து பர்சனலி எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு கலர் அண்ட் பிடிச்ச டிசைன் அப்படின்னு சொல்லலாம். அவ்வளோ அழகா இருக்குங்க. இதை ஓப்பன் பண்ணால் உங்களுக்கே தெரியும் பாருங்க எப்படி இருக்கு, செம்மையா இருக்கா? ஜஸ்ட் த்ரீ சிக்ஸ்டி ருபீஸ்க்கு சூப்பர்பான சாரீ. அந்த நேவி ப்ளூ கலருக்கு அதுக்கும் சூப்பராக இருக்குல்ல. இதுலயே பிளாக் இருந்தால் எப்படி இருக்கும், செம்மையா இருக்கும். நான் வந்ததுலேருந்து ஒரு பிளாக் கூட பார்க்கலப்பா. சூப்பராக இருக்குப்பா. அந்த நேவி ப்ளூ கலர் வந்து சூப்பராக இருக்கு. அடுத்து இன்னொரு ஒரு கலர் ஓப்பன் பண்றாங்க. எந்த சாரீ எடுத்தாலுமே வெறும் முந்நூற்றி அறுபது ரூபாய்க்கு ரொம்ப அழகான ஒரு சாரீ கலெக்ஷன்ஸுங்க இது எல்லாமே. அண்ட் சிங்கிள் பீஸ் கூட நீங்கள் வந்து வாங்கிக்கலாம், நேரில் வந்து வாங்கிக்கலாம். ஆன்லைன் ஃபெசிலிட்டியுமே இவங்க கிட்ட இருக்கு. ரொம்ப அழகான saree collections, Varanasi saree collections நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. ரொம்ப அழகா இருக்குல்ல. ஸோ அடுத்து வந்து ஒரு கலர் வந்து ஓப்பன் பண்றாங்க பாருங்க, சூப்பராக இருக்கு. இப்போ நீங்க வந்து ஆன்லைன்ல நீங்க வாங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஸோ இதில் உள்ள சாரீஸ் அந்த நம்பருக்கு நீங்க காண்டாக்ட் பண்ணி உங்களுக்கு பிடித்தமான சாரீ கலெக்ஷன்ஸை நீங்க வாங்கிக்கலாம். அடுத்து நீங்க பாக்குற இந்த கிரீன் கலர் வந்து பாருங்க, இதுவுமே ஜஸ்ட் த்ரீ சிக்ஸ்டி ருபீஸ் மட்டும்தான். வாரணாசி காட்டன் சாரீஸ் பார்த்துட்டு இருக்கீங்க. கண்டிப்பா இந்த விலையில நீங்க வந்து நீங்க வேற எங்க தேடினாலும் நீங்க வாங்க முடியாது. அந்த மாதிரி ஒரு சூப்பரான ஒரு ப்ரைஸ்ல நல்ல ஒரு குட் குவாலிட்டியில நம்மளோட Zam zam fazil ahamed டெக்ஸ்டைல்ல இருந்து கொடுத்துட்டு இருக்காங்க. சிங்கிள் பீஸ் கூட நீங்க வாங்கிக்கலாங்க. கண்டிப்பா இந்த வீடியோல வந்த கலெக்ஷன்ஸ் எல்லாருமே உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா please like, share and comment. மறக்காம நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். ரொம்ப அழகான சாரீ கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்மளோட Zam zam fazil ahamed டெக்ஸ்டைல்ல இருந்து வந்திருக்கு. Okay, bye.